திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வீரமத நூல் விளம்பு போகமட மாதர் தங்கள் வேல்விழியினான் மயங்கி புவி மீதே வீசுகையினாலி தங்கள் பேசுமவர் வாயிதஞ்சொல் வேலை செய்து மால் மிகுந்து விறகாகி பாரவசமான வங்க நீடு பொருள் போன பின்பு பாதகனுமாகி நின்று பதையாமல் பாகம் வர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பாதமலர் நாடி என்று பணிவேனோ. பூரணமதான திங்கள் சூடு மரநாரிடங்கொள் பூவை அருளால் வளர்ந்த முருகோனே. பூவுலகெலாம் அடங்க ஓரடியினால் அளந்த பூவை வடிவானுகந்த மருகோனே. சூரர் கிளையே தடிந்து பாரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேலா சோலை தனிலே பறந்து லாவுமயிலேறி வந்து சோலை மலை மேலமர்ந்த பெருமாளே.